கருவேப்பிலை முடிக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சிருந்தும் நிறைய பேர் அதை சாப்பாட்டுல இருந்து எடுத்து போட்டுட்டு தாங்க சாப்பிடுறோம். சோ இந்த மாதிரி பச்சையா கருவேப்பிலைய மோர்ல அரைச்சு குடிக்கும் போது கருவேப்பிலையோட முழு சத்துமே நமக்கு கிடைக்குது. இந்த மோரும் குடிக்க ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு பேருக்கு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். ஒரு அரை பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு கரண்டி தயிர் ஊத்திட்டு அரை ஸ்பூன் கல்லுப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு முதல்ல இந்த கருவேப்பிலையோட நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். நிறைய தயிர் ஊத்தி மிக்சி ஜார்ல போட்டோம்னா மேல தெரிச்சு தெரிச்சு வருங்க, கருவேப்பிலை நல்லா அரைப்படாது, அதனாலதான். சோ இப்போ நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு கரண்டி தயிர் ஊத்திட்டு ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். இது கூட அரை லிட்டர்ல இருந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி நீங்க சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளவு தண்ணியா வேணுமோ சேர்த்துட்டு அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜில்லா வேணும்னா பானை தண்ணி சேர்த்திக்கோங்க, ஃப்ரிட்ஜ்ல வச்சு குடிக்காதீங்க. கருவேப்பிலை பச்சையா சாப்பிடுறது ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி குடிக்கிறது மூலமா நமக்கு கருவேப்பிலையில இருக்கிற சத்து முழுவதுமா கிடைக்கும்.